வணக்கம். Murali Tamizh கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் காதலியின் பதிலுக்காக காத்திருக்கும் ஒரு காதலியின் மனநிலையை சின்ன சின்ன கவிதையாக தொடுத்திருக்கிறேன். வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். அலங்காரத்தில் இருக்கும் அம்மனை காண, அலங்காரத்தில் இருக்கும் அம்மனை காண காத்திருக்கும் பக்தன் போல் உன்னை காண காத்திருக்கிறேன். அலங்காரத்தில் இருக்கும் அம்மனை காண காத்திருக்கும் பக்தனைப் போல் உன்னை காண காத்திருக்கிறேன். எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, என் காதல் உன் மௌனத்தை கரைத்துவிடும். எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, என் காதல் உன் மௌனத்தை கரைத்துவிடும். உன் மௌன யுத்தம் என் அன்பு போராட்டத்திடம் தோற்றுவிடும். உன் மௌன யுத்தம் என் அன்பு போராட்டத்திடம் தோற்றுவிடும். சோலைக்கிளியே சொல், உன் மௌனத்திற்குள் இருப்பது காதல்தானே? சோலைக்கிளியே சொல், உன் மௌனத்திற்குள் இருப்பது காதல்தானே? உன் காதல் வேண்டி மௌன விரதம் இருக்கிறேன். உன் காதல் வேண்டி மௌன விரதம் இருக்கிறேன். நீயோ கடவுளைப் போல் மௌனமாகவே இருக்கிறாய். உன் காதல் வேண்டி மௌன விரதம் இருக்கிறேன். நீயோ கடவுளைப் போல் மௌனமாகவே இருக்கிறாய். நான் காதல் ராகம் இசைக்கிறேன், நீ மௌன ராகம் பாடுகிறாய். நான் காதல் ராகம் இசைக்கிறேன், நீ மௌன ராகம் பாடுகிறாய். எனக்கு தெரியும், என் அன்பு மழையில் உன் மௌன அணைக்கட்டு உடைந்துவிடும். எனக்கு தெரியும், என் அன்பு மழையில் உன் மௌன அணைக்கட்டு உடைந்துவிடும். நான் காதலுடன் காத்திருக்கிறேன், நீ மௌனமாக கடந்து செல்கிறாய். நான் காதலுடன் காத்திருக்கிறேன், நீ மௌனமாக கடந்து செல்கிறாய். நீ மௌனமாக தான் இருக்கிறாய், நீ மௌனமாக தான் இருக்கிறாய். நான் தான் மெல்ல மெல்ல இறந்து கொண்டிருக்கின்றேன். நீ மௌனமாக தான் இருக்கிறாய், நான் தான் மெல்ல மெல்ல இறந்து கொண்டிருக்கின்றேன். நன்றி. இந்த கவிதைகள் பிடித்திருந்தால் மற்றவருக்கும் பகிருங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைபும் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.